டே ஒன் சேலஞ்ச் பண்ண ரெடியா?
எல்லாருக்கும் வெரி குட் மார்னிங்க. இன்றைக்கி டே ஒன் நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்சில் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணுறோம். Sixty nine point seven K G இருக்குது. பார்க்கலாம் நம்ம சேலஞ்சோட எண்டில் எவ்வளோ வெயிட் நம்ம லூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நம்ம ட்ராக் வச்சு செக் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கு பாருங்கள், நம்ம ஜீரா வாட்டர் ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இதை குடிச்சிடலாம். பார்த்தோன்னா நம்ம ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை பூசணிக்காய் ஆஷ் கார்ட் ஜூஸ் இருக்குல்ல, அது லைட்டாக ரெண்டு பெப்பர் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். பெப்பர் வந்து பிடிச்சா சேர்த்துக்கோங்க, இல்லை பெப்பர் ரொம்ப காரமாக இருக்குன்னு ஃபீல் ஆச்சுன்னா பெப்பரை அவாய்ட் பண்ணிட்டு வெறும் வெள்ளை பூசணிக்காய் மட்டும் போட்டு நம்ம ஜூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், பாதாம் நைட்டே ஊற வச்சுட்டு டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அஞ்சு பாதாம் எடுத்துப்பேன் ப்ரோட்டீனுக்காக. பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வழக்கம் போல் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ கஞ்சி ரெசிபி கூட நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். அது ரெசிபி வேணால் நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, நமக்கு வந்து ஒரு டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் வந்து வாக்கிங் போகலாம். ஓகேங்க, இப்போ சூப்பராக நம்ம வந்து நம்ம வாக்கிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், டென் தௌசண்ட் ஸ்டெப்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
ஸோ இன்றைக்கி என்னோடய லஞ்ச் பிளேட் வந்து இதுதான். நமக்கு மேக்ஸிமம் நம்ம லஞ்சில் கவர் பண்ண வேண்டியது என்னென்னா, நம்ம பிளேட்டில் கார்ப்ஸ் இருக்கணும், அப்புறம் ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபைபர் இருக்கணும். ஸோ
ஈவினிங் அஞ்சு மணி ஆச்சு, லைட்டாக பசி வந்துச்சு. ஸோ இந்த ஆரஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
நைட் டின்னருக்கு பார்த்தோன்னா தோசை, அப்புறம் வந்து டொமேட்டோ கிரேவி வந்து எடுத்துக்கிட்டேங்க.
நீங்களும் வெயிட் லாஸ் சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும், சூப்பராக ஃபிட்டாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த சேலஞ்சோட ஃபுல் லென்த் வீடியோவோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சூப்பராக உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.